வணக்கம் நண்பர்களே, T N P S C five minutes easy, இது உங்கள் தேர்வு துணை. Group two and two A exam எழுதுகிறவங்களுக்காக free test series நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. ஸோ ப்ளீஸ் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. General English and general Tamil ரெண்டு பேருமே இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ பை பைலிங்குலில் தான் கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் இருக்குது. இதை ட்ரை பண்ணுங்கள். Unit six தான் இப்போ போயிட்டுருக்கு. இன்னையோட வந்து இந்த லெசன்ஸ் எல்லாம் முடியுது. நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக வந்து சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம் அந்த டீட்டெயில் கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் திருக்குறள், இதெல்லாம் தான் நம்ம நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இது இதுதான் நெக்ஸ்ட் வீக்கோட ஒரு ஜென்ரல் பிளானர். ஓகேவா? அதேமாரி நாளைக்கு சண்டே வந்து வீக்லி டெஸ்ட் இருக்குது. வீக்லி டெஸ்ட்டில் வந்து டுவெல் லெசன்ஸ், இந்த வீக் ஃபுல்லாக படித்த twelve lessons plus time and ஒர்க்கில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்துக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு கொஷின் பேப்பர் வந்து செப்பரேட்டாக கிடைக்கல அப்படின்னா யூடியூப்லேயே நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, நிறைய சேனல்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தேடி கொஞ்சம் ட்ரை பண்ணி பா பா போட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கரண்ட் அஃபேர் வந்து two thousand twenty five January current affair T N P S C கரியர்லேருந்து படிச்சுக்கோங்க. நான் அதுலேருந்து தான் கொஷின்ஸ் எடுப்பேன். அண்ட் இதுதான் வீக்லி டெஸ்ட்டோட பிளானர். வீக்லி டெஸ்ட்டில் தான் இருக்கும். ஓகேவா? இன்றைக்கி என்ன படிக்கிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி என்ன படிக்கிறீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, இந்த டாப்பிக்லேருந்து லாஸ்ட் லெசன் எயித் லெசன்னு இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழக பெண்களின் பங்கு, இந்த லெசன் படிச்சுக்கோங்க. இது வந்து ஓல்டு புக்கு, தமிழ் புக்கில் டூ தௌசண்ட் ஃபைவ் எடிஷனில் தான் இருக்கும். தமிழ் புக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் நைன்டீன் அண்ட் பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டில் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, இதோட டென்த்து ஸ்டாண்டர்டில் சோஷியல் சயின்ஸில் ஹிஸ்ட்ரியில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர் சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற லெசனை படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு லெசனையும் இன்றைக்கி படிச்சுக்கோங்க. ஈவினிங் நான் இதுக்கான கொஷின் பிடிஎஃபாக அப்லோட் பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கு வந்து படிக்கிறதுல ஏதாவது டவுட் இருந்தால், இல்லை எங்கே லெசன் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் டவுட் இருந்தால் ப்ளீஸ் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான ரிப்ளை பண்ணுறேன். இதில் வந்து வேறு எதுவும் டெலிகிராமோ இல்லை வேறு வேறு எக்ஸ்டர்னல் எதுவும் கிடையாது, எக்ஸ்டர்னல் மீடியாஸ் எதுவுமே கிடையாது. ஒன்லி யூடியூப்ஸ் தான் நம்மளோட இது சோர்ஸ் இதில். ஓகேவா? இதில் நீங்கள் என்ன கொஷின் கேட்குறீங்களோ அதுக்கு தான் நான் ஆன்சர் பண்ண முடியும். வேறு எங்கேயும் நமக்கு வந்து இது குரூப்லாம் கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் இங்கேயே கே ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இதுதான் டெய்லி நடந்துகிட்ருக்கும். ரெண்டு லெசன் படிக்கணும், ஈவினிங் அதுக்கான டெஸ்ட் எழுதணும். இப்படி தான் ப்ரொசீஜர் டெய்லி போயிட்டே இருக்கும். இப்போ யூனிட்ஸ் ஃபைவ் முடிஞ்சிருச்சு, யூனிட் சிக்ஸும் நெக்ஸ்ட் வீக்கோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு யூனிட்டாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே போயிட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம தமிழ் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தமிழ் அண்ட் ஜென்ரல் இங்கிலீஷ் இதுதான் லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நல்லா படிங்க. Thank you.